தேர்தல் நேரத்தில் வசமாக சிக்கிய திமுக, இனி இந்த பக்கம் வருவ தயாரான மக்கள். தமிழகத்தில் ஆட்சி செய்யும் திமுக தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான போக்கை உருவாக்கி வருகிறது. இந்துக்களின் கோவில்களில் வரும் காணிக்கைகளை மற்ற திட்டத்திற்கு செலவு செய்வது, இதனால் கோவில்களை சீரமைக்காமல் இருப்பது என்ற விமர்சனத்திற்கு மத்தியில் தற்போது திமுக போட்ட நாடகத்தை மக்கள் தோலுரிக்க தொடங்கியுள்ளனர். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக திமுக அமைதி காத்து மேல்முறையீடு செய்தும் மக்களை கொந்தளிப்பில் ஏற்படுத்தியுள்ளது. இது கோவில்களை காக்க வேண்டிய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu இந்த விஷயத்தில் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கிறார். ஆண்டுதோறும் திமுகவினர் இந்து மதத்தின் செயல்பாட்டில் தலையிட்டு வருவதால் மக்கள் ஆளும் கட்சிக்கு எதிராகவே திரும்பியுள்ளனர். கடந்த 2 ஆண்டுக்கு முன்னதாக துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin மேடையில் பேசுகையில் சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா போன்று ஒழிக்கப்படும் என தெரிவித்தது தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இப்பொழுது தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் திமுக எம்பிக்கள் நீதிபதிக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க கடிதம் கொடுத்ததுதான் மக்களிடம் கடும் எதிர்ப்பை உருவாக்கியது. இந்த நிலையில் திமுக எம்பி thamilachiThangapandian ஆண்டாள் வேஷம் போட்டு சமூக வலைதளத்தில் வெளியிட்ட புகைப்படத்தால் அவருக்கு எதிராக மக்கள் திரும்பியுள்ளனர். thamilachiThangapandian புகைப்படத்தை அடுத்து மக்களின் கேள்வியாக இருப்பது, சனாதன இந்து தர்மத்தை ஒழிப்போம், சனாதனம் என்பது கொசு, டெங்கு, மலேரியா போன்றது என்றெல்லாம் பேசி இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் திமுக எம்பி தமிழச்சி தன்னை ஆண்டாள் கோலத்தில் அலங்கரித்து இன்ஸ்டாகிராமில் படம் வெளியிட்டு விளம்பரம் தேடுகிறார். திமுக கவிஞர் வைரமுத்து ஆண்டாள் தாயாரை இழிவுபடுத்தி பேசிய போது ஆண்டாள் வேட தமிழச்சி எங்கே போனார்? கம்யூனிஸ்டுகள், திராவிடர் கழக பேச்சாளர்கள் இந்து சமய தெய்வங்களை, நம்பிக்கைகளை மட்டும் குறிவைத்து இழித்து பழித்து கேலி கிண்டல் செய்து அவமதித்து பேசிய போது அமைதி காத்த தமிழச்சி இன்று ஆண்டாள் வேஷம் போடுவது ஏன்? யாரை ஏமாற்ற இப்படியெல்லாம் வேஷம் தரிக்கிறார்? விரைவில் முஸ்லிம் பெண்மணி வேடம் அணிந்தும் கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி கோலத்திலும் தன்னை அலங்கரித்து படத்தை வெளியிடுவார் என எதிர்பார்க்கிறோம். ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்பு போர்வையில் இந்து தர்மத்தை அழிக்க முயல்வதும், இன்னொரு பக்கம் கடவுள் ஆண்டாள் வேடமிட்டு தன்னை கடவுளாக காட்டிக்கொள்ள முயல்வதுமாக அவர் போடும் இரட்டை வேடத்தை தமிழர்கள் ரசிக்க மாட்டார்கள் என பதில் கொடுத்து வருகின்றனர். தேர்தல் நெருங்கி வருவதால் திமுகவினர் ஒரு பக்கம் இந்துக்களின் வாக்குகளை பெறுவதற்கு இப்படி ஒரு வேலையை செய்து வருவதாக கூறப்படுகிறது. தங்களை விட்டு சிறுபான்மையினர் வாக்குகள் வெளியே செல்லக்கூடாது என்பதால் கிறிஸ்துமஸ் விழா எடுப்பதும் இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் நோன்பு எடுப்பது மட்டுமே செய்கிறது தவிர இந்துக்களுக்கு எப்போதும் விரோத செயல்பாடுகளை மட்டுமே செய்வதாக கூறப்படுகிறது.